மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 25. பிரித்தறிவித்தல். ஆயத்து 1 முதல் 25 வரை. உலகத்தார் யாவரையும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக பிரித்து அறிதலை தன் அடியார் மீது இறக்கியவன் பாக்கியமுடையவன். அவன் எத்தகையவன் என்றால், வானங்கள் பூமி ஆட்சி அவனுக்கே உரியது. அவன் ஒரு மகனை எடுத்துக்கொள்ளவில்லை. அவனுடைய ஆட்சியில் அவனுக்கு கூட்டாளி எவருமில்லை. அவனே எல்லா பொருட்களையும் படைத்து அவற்றை அதனதன் அளவுப்படி அமைத்தான். அவனையன்றி தெய்வங்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எந்த பொருளையும் படைக்க மாட்டார்கள். அவர்களே படைக்கப்பட்டவர்கள். இன்னும் அவர்கள் தங்களுக்கு நன்மை செய்து கொள்ளவோ தீமையை தடுத்துக் கொள்ளவோ சக்தி பெற மாட்டார்கள். மேலும் அவர்கள் உயிர்ப்பிக்கவோ மரிக்கச் செய்யவோ மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பவோ இயலாதவர்களாகவும் இருக்கின்றனர். இன்னும் இது பொய்யே அன்றி வேறில்லை. இதை இவரே இட்டுக்கட்டிக் கொண்டார். இன்னும் மற்ற மக்கள் கூட்டத்தாரும் இதில் அவருக்கு உதவி புரிந்துள்ளார்கள் என்றும் நிராகரிப்பவர்கள் கூறுகின்றனர். ஆனால் திடனாக அவர்களே அநியாயத்தையும் பொய்யையும் கொண்டு வந்துள்ளார்கள். இன்னும் அவர்கள் கூறுகிறார்கள், அவை முன்னோர்களின் கட்டுக்கதைகளே, அவற்றை இவரே எழுவித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவை அவர் முன்னே காலையிலும் மாலையிலும் துதிப்பாடப்படுகின்றன. வானங்களிலும் பூமியிலும் உள்ள ரகசியங்களை அறிந்தவன் எவனோ அவனே அதனை இறக்கி வைத்தான். நிச்சயமாக அவன் மிக மன்னிப்பவனாகவும் மிக்க கருணை உடையவனாகவும் இருக்கின்றான் என்று கூறுவீராக. மேலும் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த தூதருக்கு என்ன? இவர் உணவு உண்கிறார், கடைவீதிகளில் நடக்கிறார். இவருடன் சேர்ந்து அச்சமூட்டி எச்சரிப்பதற்காக ஒரு வானவர் அனுப்பப்பட்டிருக்க வேண்டாமா?
அல்லது இவருக்கு ஒரு புதையல் அளிக்கப்பட்டிருக்க வேண்டாமா? அல்லது அதிலிருந்து உண்பதற்கு தோட்டம் உண்டாகியிருக்க வேண்டாமா? அன்றியும் இந்த அநியாயக்காரர்கள் சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதரையே அன்றி வேறெவரையும் நீங்கள் பின்பற்றவில்லை என்றும் கூறுகின்றார்கள். உமக்காக அவர்கள் எத்தகைய உபமானங்களை எடுத்துக் கூறுகிறார்கள் என்பதை நீர் பாரும். அவர்கள் வழிகெட்டு போய்விட்டார்கள். ஆகவே அவர்கள் பாதையை காண சக்தி பெற மாட்டார்கள். மேலான சுவனங்கள் அவன் நாடினால் உமக்காக உண்டாக்குவானே. அவன் பாக்கியமிக்கவன். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். இன்னும் உமக்காக மாளிகைகளையும் அவன் உண்டாக்குவான். எனினும் அவர்கள் காலத்தையே பொய்ப்பிக்க முற்படுகின்றனர். ஆனால் நாம் அந்த காலத்தை பொய்ப்பிக்க முற்படுபவனுக்கு நெருப்பை சித்தம் செய்திருக்கின்றோம். அவர்கள் வெகு தொலைவில் காணும்போதே அதற்கே உரித்தான கொந்தளிப்பையும் பேரிரைச்சலையும் அவர்கள் கேட்பார்கள். மேலும் அதில் ஒரு நெருக்கமான இடத்தில் அவர்கள் கட்டி எறியப்பட்டால் அழிவே மேல் என அங்கே வேண்டி அழைப்பார்கள். இந்த நாளில் நீங்கள் ஒரு அழிவை அழைக்காதீர்கள், இன்னும் பல அழிவுகளை வேண்டி அழையுங்கள். அது நல்லதா? அல்லது பயபக்தியுடையவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டுள்ள நித்திய சுவனபதி நல்லதா? அது அவர்களுக்கு நற்கூலியாகவும் அவர்கள் போய் சேருமிடமாகவும் இருக்கும் என்று நீர் கூறும். அதில் அவர்களுக்கு விரும்பியதெல்லாம் கிடைக்கும். அவர்கள் நிரந்தரமாக தங்குவார்கள். இதுவே உமது இறைவனிடம் வேண்டி பெறக்கூடிய வாக்குறுதியாக இருக்கும். அவர்களையும் அல்லாவையன்றி அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்தவற்றையும் அவன் ஒன்று சேர்க்கும் நாளில், என்னுடைய இந்த அடியார்களை நீங்கள் வழிகெடுத்தீர்களா, அல்லது அவர்கள் தாமாகவே வழிகெட்டு போனார்களா என்று கேட்பான். அவர்கள், இறைவா, நீ தூயவன், உன்னையன்றி நாங்கள் பாதுகாவலர்களை ஏற்படுத்திக் கொள்ள எங்களுக்கு தேவையில்லையே. எனினும் நீ இவர்களையும் இவர்களுடைய மூதாதையர்களையும் சுகம் அனுபவிக்கச் செய்தாய். அவர்களோ உன் நினைவையே மறந்தார்கள். மேலும் அழிந்து போகும் கூட்டத்தினர் ஆனார்கள் என்று கூறுவர்.
நீங்கள் சொல்லியதையெல்லாம் திடனாக இவர்கள் பொய்யாக்கிவிட்டனர். ஆகவே தடுத்துக் கொள்ளவோ உதவி பெற்றுக் கொள்ளவோ நீங்கள் சக்தி பெற மாட்டீர்கள். மேலும் உங்களில் எவன் அநியாயம் செய்து கொண்டிருந்தானோ அவனை நாம் பெரியதொரு வேதனையை சுவைக்கச் செய்வோம். இன்னும் உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய தூதர்களிலெல்லாம் நிச்சயமாக உணவருந்துபவர்களாகவும் கடைவீதிகளில் நடமாடுபவர்களாகவும் தான் இருந்தார்கள். மேலும் நாம் உங்களில் சிலரை மற்றும் சிலருக்கு சோதனையாக்கி இருக்கின்றோம். ஆகவே நீங்கள் பொறுமையுடன் இருப்பீர்களா? உம்முடைய இறைவன் உற்று நோக்கியவனாகவே இருக்கின்றான். மேலும் நம் சந்திப்பை நம்பாது இருக்கிறார்களே, அவர்கள் எங்களிடம் ஏன் வானவர்கள் அனுப்பப்படவில்லை, அல்லது ஏன் நாம் நம்முடைய இறைவனை பார்க்க முடியவில்லை என்று கூறுகிறார்கள். திடமாக அவர்கள் பெருமையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் மிகவும் வரம்பு கடந்து சென்று விட்டனர். அவர்கள் வானவர்களை காணும் நாளில் அக்குற்றவாளிகளுக்கு நற்செய்தி எதுவும் அன்றைய தினம் இராது. முற்றாக தடுக்கப்பட்டுவிட்டது என்று அந்த வானவர்கள் கூறுவார்கள். இன்னும் நாம் அவர்கள் செய்த செயல்களின் பக்கம் திரும்பி அவற்றை பரத்தப்பட்ட புழுதியாக ஆக்கிவிடுவோம். அந்நாளில் ஸ்வர்க்கவாசிகள் தங்குமிடத்தால் மேலானவர்களாகவும் சுகம் அனுபவிக்குமிடத்தால் அழகானவர்களாகவும் இருப்பார்கள். இன்னும் வானம் மேகத்தால் பிளந்து போகும் நாளில் வானவர்கள் இறக்கப்படுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.